இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். திரை இசை பாடலாசிரியராக 262 பாடல்களை எழுதி 29 ஆண்டுகளே இந்த உலகில் வாழ்ந்து மறைந்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் காலத்திற்கேற்ப பாடியவர்கள் மத்தியில் காலத்தை மாற்றப் பாடியவர், அகல உழுதவர்கள் மத்தியில் ஆழ உழுதவர், புத்தகத்திலிருந்து வார்த்தைகளை எடுத்தவர்கள் மத்தியில் புழுதியில் இருந்து மண் வாசனையை அகழ்ந்தவர். கடைசியாக தன்னுடைய எண்ணங்களை இப்படி பதிக்கின்றார். தானா எவனும் கெடமாட்டான், தடுக்கி விழாம விழமாட்டான், போனா எவனும் வரமாட்டான், இத புரிஞ்சுக்கிட்டவன் அழமாட்டான். அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம், அழ வேண்டாம், துன்பப்பட வேண்டாம், துயரப்பட வேண்டாம். இறந்த கால கவலையை நீங்கள் நினைத்தால் நிகழ்காலம் கண்ணீரால் களவாடப்படும். உங்கள் கண்ணீரை துடைப்பது இடக்கையோ வலக்கையோ அல்ல, உங்களுடைய தன்னம்பிக்கை. நன்றி, வணக்கம்.